Be cool, no tension. So wait பண்ணுங்க, உரிய நேரத்தில் நாங்கள் அறிவிப்போம்.
ஈஷாவில் நடைபெற்ற சிவராத்திரி பூஜையில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் மத்திய அமைச்சர் எல் முருகன் மற்றும் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணியை சந்தித்து பேசியதை தனது கூட்டணி நிலைப்பாட்டை தெரிவித்துள்ளார்.
தேமுதிகவோட கூட்டணி அறிவிப்பு எப்ப மேடம் எதிர்பார்க்கலாம்?
அதுதான் முன்னாடியே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், be cool, no tension. So wait பண்ணுங்க, உரிய நேரத்தில் நாங்கள் அறிவிப்போம்.
இன்னைக்கு காங்கிரஸ் சார்பில் நடத்தப்பட்ட அந்த கூட்டணி பேச்சுவார்த்தையும் கிட்டத்தட்ட திமுகவோட கூட்டணியோட ஒரு அதான் இன்னும் வந்து தேமுதிக தங்களுடைய நிலைப்பாட்டை இன்னும் அறிவிக்காத ஒரு சூழ்நிலையில அறிவிப்பு முக்கியமான எதிர்பார்ப்பா இருக்கு. எந்த மாதிரி இப்போ ஆட்சியில பங்குன்ற ஒரு விஷயம் வந்து மெயினாக போயிட்டு இருக்கிறதுனால அதை நோக்கி ஆட்சியில் பங்குன்றதை நோக்கி தேமுதிக நகரத்துக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, நான் ஏற்கனவே பல ப்ரெஸ் மீட்ல சொல்லியிருக்கேன், அப்படி ஒரு வாய்ப்பு வந்தால் நல்லது, தமிழ்நாட்டுக்கும் மக்களுக்கும் அது ஒரு நல்ல வாய்ப்பா ஒரு மாற்றமா இருக்கும் அப்படின்னு நான் பல ப்ரெஸ் மீட்ல சொல்லியிருக்கேன். பட் வருகின்ற ஆட்சி மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. எனவே மக்கள் தான் அதற்கான எஜமானர்கள். பார்க்கலாம், ரிசல்ட் வரட்டும், உண்மையிலே அப்படி ஒரு சூழல் வருகிறதா இல்லையா என்பதை நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
மேடம், ஏன் திறந்து வைக்கிறதுக்காக பிரதமர்
நீங்க போன இடத்துல நீங்க போன இடத்துல மத்திய அமைச்சர்கள்லாம் வந்திருக்காங்க. நீங்க அவங்க பார்த்து யாராவது பேசுனீங்களா? உங்ககிட்ட ஏதாவது பேசுனாங்களா? ஏன்னா கூடவே நீங்க இருந்திருக்கீங்க.
எல்லாருமே வந்து ஈஷா யோகா மையத்திலிருந்து அழைப்பு விடப்பட்டவங்க தான். அந்த வகையில் நாங்க அனைவரும் அந்த முதல் வரிசையில உட்கார்ந்திருந்தது நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த வகையில் மரியாதை நிமித்தமாக நம்மளுடைய மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங், அதே மாதிரி நம்மளுடைய எல் முருகன், என் பக்கத்துல அமைச்சர் எக்ஸ் அமைச்சர் வேலுமணி, பாண்டிச்சேரியிலிருந்து வந்த அமைச்சர்கள் எல்லாருமே நான் பார்த்தேன். எல்லாருமே ஒரு மரியாதை நிமித்தமாக என்கிட்ட பேசினாங்க, நானும் மரியாதை நிமித்தமாக அவங்களிடம் பேசினேன்.
மேடம் ஏன்?
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.